ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கும். என்னை நீ முழுமையாக நம்பிக்கொண்டிருக்கும் பொழுது உன்னை கைவிட்டு வேடிக்கை பார்ப்பவனா நான்? கைவிடாமல் காத்து நின்று உன்னுடைய வாழ்க்கையின் லட்சியத்தை நீ சுலபமாக எட்டி பிடிக்க வழிவகை செய்பவன் நான். உன்னிடம் பல விஷயங்களை சொல்லியே ஆக வேண்டும் என்று இன்றைய தினத்தில் வந்திருக்கின்றேன். சந்தோஷமான விஷயங்கள் பல உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது என்பதையும் அதை பற்றி முழுமையாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஆசைப்படுகின்றேன். என்னுடைய வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் என்னுடைய இந்த வாக்கினை முழுமையாக கேட்டுக்கொள். உன்னை பின்னோக்கி இழுத்த விஷயங்கள் எல்லாம் இனி உன்னை முன்னோக்கி கொண்டு செல்லும். உன்னை பின்னுக்கு தள்ளிய விஷயங்கள் எல்லாம் இனி உன்னை முன்னுக்கு அழைத்து கொண்டு செல்லும். எந்த ஒரு விஷயத்தையெல்லாம் யோசித்து பார்க்காமல் செய்து சிக்கலில் சிக்கி கொண்டு இருந்தாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் இனி சிறந்த சிந்தனையை மேம்படுத்தி அதிலிருந்து தப்பித்தும் கொள்வாய். எந்த ஒரு சிக்கலிலும் இனி மாட்டிக்கொள்ளாத அளவிற்கு பல பக்குவங்களை உன் வாழ்க்கை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. உன்னிடம் எந்த ஒரு குறையும் இல்லை. தேவையில்லாத குற்ற உணர்ச்சியை உன் மனதிலிருந்து தூக்கி வெளியே போடு. தேவையில்லாத தாழ்வு மனப்பான்மையை உன்னுடைய மனதிலிருந்து வெளியே போடு. தேவையற்ற எண்ணங்களையும் எதிர்மறையான எண்ணங்களையும் உதிக்காமல் எப்பொழுதும் பார்த்துக்கொள். என்னுடைய பெயரும் நாமமும் உன்னுடைய வாழ்விற்கு மிகவும் உறுதுணையாக இருக்கக்கூடியது. ஓம் சரவணபவ என்று எப்பொழுது எல்லாம் மனதில் நம்பிக்கையோடு சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த நிமிஷங்கள் எல்லாம் உன் வாழ்விற்கான பொன்னான நேரமாக மாறிவிடும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து கொண்டே வருவதை கண்கூடாக நீயே உணர ஆரம்பித்து விடுவாய். என் அன்பு குழந்தையே, புழுதிக்குள் சில காலம் சிக்கிக் கொண்டிருந்தாய். புயலடித்து ஓய்ந்தது போல உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது அமைதியை பெற்றிருக்கின்றது. எந்த ஒரு கலக்கமும் குழப்பமும் இல்லாமல் இனி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் தெளிவாக இருக்கும். பல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு எல்லாம் இந்த முருகன் நான் நல்ல பாடத்தை புகட்டி கொடுப்பேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்களே, இப்படி பேசினார்களே, நம் மனது இப்படி காயப்பட்டு இருக்கின்றதே, அதை பற்றி கவலை கொள்ளாமல் இருக்கின்றார்களே என்று எல்லாம் அதை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்க வேண்டாம். எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தை நீ எப்படி என்று. வேறு யாருக்கும் எதையும் நீ நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த கந்தன் அத்தனையும் அறிந்திருக்கின்றேன். நீ கண் கலங்காதே. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன்.
என்னுடைய ஆலயத்திற்கு வந்து உன் மனதில் இருக்கக்கூடிய சோகங்களையும் சுமைகளையும் பாரங்களையும் என் பாதத்தில் வைத்துவிட்டு செல். பிறகு பார் அந்த விஷயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை. மின்னல் வேகத்தில் அதிரடி வேகத்தில் மாற்றத்தை கொடுத்து உன் வாழ்க்கையே நான் மாற்றி காண்பிப்பேன். கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் வாழ்க்கையை நீ இஷ்டப்பட்டு வாழக்கூடிய அளவிற்கு நன்மை நிறைந்ததாக நான் மாற்றி கொடுப்பேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் துணிந்து போராட வேண்டி இருக்கின்றது. துவண்டு படுத்தால் அனைவரும் ஏறி மிதித்து விடுவார்கள். போராடக்கூடிய குணம் உனக்குள் இருக்க வேண்டும். எதை கொண்டும் எதையும் வெல்லக்கூடிய அளவிற்கு சிறப்பம்சங்களை எல்லாம் நீ பெற வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள்ளிருந்து பிறப்பெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். நான் உன் மீது வைத்திருக்கும் அந்த நம்பிக்கை, நீ நிச்சயம் வென்று காண்பிப்பாய் என்கின்ற அந்த நம்பிக்கை, அதை ஒரு பொழுதும் வீணடிக்காமல் நீ தைரியமாக உன்னுடைய முயற்சியை வேகப்படுத்த வேண்டும். நீ நேர்முகமாக என்னிடம் இரு. எந்த ஒரு ஒளிவும் மறைவும் என்னிடத்தில் நீ வைக்காதே. எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும் என்கின்ற பட்சத்தில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இந்த முருகனிடத்தில் வேண்டாம். எந்த இடத்தில் உண்மையும் நேர்மையும் இருக்கின்றதோ அந்த இடத்தில் நான் நிறைந்து இருப்பேன். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் போதும். காலத்தின் கட்டாயத்தினால் பல கர்மாக்களின் சூழ்ச்சியினால் நீ அனைத்து வேதனைகளையும் சந்தித்தாய். பல கர்ம வினையின் பலனை இத்தனை நாள் நீ அனுபவிக்க வேண்டிய நிலை இருந்தது. அத்தனையும் அதனால் முடிந்தும் விட்டது. இனி நீ உன்னுடைய வாழ்க்கையை முழுமையான சந்தோஷத்தோடு வாழ்வாய், மகிழ்ச்சியாக இருப்பாய், வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னோடு இருக்கும் பொழுது பயம் உனக்குள் எப்பொழுதும் உதிக்கக்கூடாது. வீணாக அழுது கொண்டிருப்பதையெல்லாம் நிறுத்து. உன் கண்களில் கண்ணீர் வரவில்லையே என்று நினைக்காதே. உன்னுடைய மனதின் கண்ணீர் என் கண்களில் தெரிந்து கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு வருத்தமும் வேதனையும் உன் மனதில் இருக்கின்றது. அழுதது போதும். எவரெவரெல்லாம் உன்னை தூற்றினாரோ வசைப்பாடினார்களோ அவர்களே உன்னை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவிற்கான காலம் உனக்கு வரப்போகின்றது. நீ நல்லதை மட்டும் நினைக்கின்றாய். நல்லதையே செய்ய பழகு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். நான் என்னென்றும் உன்னை கைவிடாமல் காப்பேன். உன்னை தாக்க யார் நினைத்தாலும் இந்த முருகன் காக்க நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. நீ கேட்ட அத்தனையையும் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். மிகுந்த சந்தோஷத்தோடு உன் வாழ்க்கையை நான் என் கண்களால் பார்த்து விட்டேன். இனி எந்த ஒரு கஷ்டமும் சிரமமும் உன் வாழ்க்கையில் ஏற்பட போவது இல்லை. என்னுடைய கருணை பார்வை உன் வாழ்க்கையில் முழுமையான அருளை தரக்கூடியது. என் முகத்தில் இருக்கக்கூடிய புன்னகை உன்னுடைய வாழ்க்கையிலும் சந்தோஷங்களாக மாறும். நல்ல நம்பிக்கையும் மனதில் உறுதியோடும் ஒவ்வொரு நொடியும் இந்த கந்தனின் துணையோடும் உன் வாழ்க்கை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
மிக பெரிய அளவிற்கு உயரத்தை உன் வாழ்க்கை எட்டக்கூடிய நேரம் வந்து விட்டது. துன்பங்கள் விலகி வறுமைகள் நீங்கி செல்வ செழிப்போடு உன் வாழ்க்கையை வாழ இனி நீயே தயாராகி விடுவாய். அத்தனை நன்மைகளும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் நீ செய்த சில தவறுகள் உனக்கு பல வலிகளை கொடுத்து விட்டது. அந்த தவறுகளிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடம் அனுபவங்களாக உன்னிடம் இருக்கின்றது. இனியும் எந்த ஒரு தவறையும் நீ செய்ய போவது இல்லை. உனக்கான சூழ்நிலையில் நிலையாக இருந்த அனைத்து முடிவுகளையும் நீயே எடுத்து மேம்பட இருக்கின்றாய். எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படக்கூடிய அந்த நிலையிலிருந்து முழுமையாக நீ வெளிவர வேண்டும். யாராவது ஏதாவது சொன்னார்கள் என்றால் அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த அளவிற்கு உன் மனம் மிகவும் பலவீனமாக இருக்கின்றது. மனதை பலமாக வைத்து கொள்ள வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்கு எல்லாம் குழப்பிக்கொண்டு இருக்காதே. யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ இறைவனுடைய குழந்தை என்று எப்பொழுதும் உனக்கு தெரிந்தால் போதும். பிறருக்கு அவரவர்களுடைய எண்ணத்திற்கு ஏற்றவாறு உன்னை நீ நிரூபித்து கொண்டிருக்க முடியுமா? இறைவனுக்கு தெரியும் அல்லவா நீ யார், எப்படிப்பட்டவர் என்று. அத்தனையிலும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் நான் உன்னை வைப்பேன். உன் வாழ்க்கையை சுற்றி இன்பம் இருக்கும் அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிரப்பித் தருவேன். நீ புத்திசாலித்தனமாக இருந்து பல நல்ல விஷயங்களை நீ மேம்படுத்தி கொள்வாய். கள்ளம் கபடமற்ற உன்னுடைய மனதிற்கு ஏற்றாற்போல உன்னுடைய வாழ்க்கை மிகவும் இன்பம் நிறைந்ததாக மாறும். தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டேன். வெற்றிகளை நீ பெற வழி செய்து விட்டேன். என்னுடைய சத்திய வாக்கினை நீ முழுமையாக இன்றைய தினத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். மிகவும் என் மனம் குளிர்ந்திருக்கின்றது. குளிர்ந்த இந்த மனதில் எப்பொழுதும் நீ நிறைந்தே இருப்பாய். நீ இழந்த விஷயங்களை நினைத்து கவலைப்படாதே. சிறப்பானவைகளையெல்லாம் உன் வாழ்க்கையில் தர காத்திருக்கின்றேன். நன்மை மேல் நன்மை உன் வாழ்வில் வர காத்திருக்கின்றது. நல்லது நடக்கும்.